ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இன்றைக்கி வேல்மாறல் பாடலில் முப்பத்தி ஓராவது பாடல் நம்ம பாராயணம் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம முப்பது பாடல்களை பண்ணியாச்சு. அறுபத்தி நான்கு பாடல்களையும் ஒவ்வொரு பாடலாக ஒவ்வொரு நாளும் ஆறு முறை பண்ணிட்டு வரோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகனுடைய அற்புதங்கள், உங்களுக்கு நிகழ்ந்த அனுபவங்களை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, அதோட வேறு ஏதாவது பதிகங்கள் உங்களுக்கு நான் சொல்லாததில் வேறு ஏதாவது தெரிஞ்சாலும் இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் இதில் கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடலாம். ஆனால் வாட்ஸ்அப்பில் தான் பண்ணுங்கள், ஏன்னா கால் பண்ணாதீங்க. முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சில பேருக்கு நம்ம வேல்மாறல் புக்கு கொடுத்துருந்தோம். அப்போ வந்து அவங்க கால் பண்ணாங்க. அதனால் கால் பண்ணுறது வந்து தவிர்த்துருங்க. கண்டிப்பாக மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். இந்த முறையும் நம்ம பாராயணம் அறுபத்தி நான்கு நாட்கள் முடிக்கும்போது சில பேருக்கு நான் வேல்மாறல் புக்கு அனுப்பலான் இருக்கேன். அதை நான் அப்புறமா நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்து பலனடையுங்க. இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு வேல்மாறலை எல்லோரும் படிக்கும்படி நம்ம செய்ய வேண்டும். உங்களுக்கு வேல்மாறல் பற்றி தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தருக்காவது நீங்கள் அதனோட பலனை சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்சால் அந்த புக்கை வாங்கி கொடுங்க. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும் திருத்தணியில் விதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.